தூத்துக்குடியிலிருந்து நமது ரொட்ரிக் ரொட்ரிகோ அவர்களின் நண்பர் காந்தி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறுவார்.
சமூக சிந்தனையாளர் அமரர் கில்பர்ட் ரொட்ரிகோ அவர்களின் முப்பதாவது நினைவேந்தல் நிகழ்வில் இங்கு வருகைந்திருக்கும் அகில இந்திய மீனவ சங்கத்தினுடைய தலைவர் தோழர் அண்டன் கோமஸ் அவர்களே, தலைமை தாங்கும் திரு எஸ் குழந்தைசாமி மச்சாது தலைவர் ஊர்நல கமிட்டி அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கும் அருள்பணி திரு சகாயம் ஆண்டனி டைட்டல்ஸ் அடிகளார் பங்குத்தந்தை அவர்களே, படத்திறப்பாளர் திரு சோசப் பர்னாந்து தலைவர் ஊர்நல கமிட்டி அவர்களே, முன்னிலை வைக்கும் திரு எம் இ ராஜா தேசிய பொதுச் செயலாளர் அகில இந்திய மீனவர் சங்க செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு சென்னையிலிருந்து வருகைந்திருக்கும் மூத்த ஊடகவியலாளர் தோழர் டிஎஸ்எஸ் மணி அவர்களே, மற்றும் இந்த கிராமத்தை சார்ந்த அனைத்து பெரியோர்களுக்கும் அருகிலிருந்து வந்திருக்கும் மற்ற கிராமத்தினுடைய ஊர் நல தலைவர்களுக்கும் முதலில் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஐயா கில்பர்ட் அவர்களை நான் மிகவும் அருகில் வச்சு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நேபாளத்தில் டபிள்யூஎஸ்எஃப் ஒரு மாநாட்டிற்கு சென்றிருந்தேன். அப்போது அவர்களையும் அவர்களுடைய துணைவியாரையும் நான் அங்கு சந்தித்தேன். பேசுவதற்கு மிகவும் ஒரு நல்ல உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். எப்போதும் பார்ப்பதற்கு இளமையாகவே தோற்றம் அளிப்பார்கள். அவர்களுடைய மறைவு இந்த சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. தமிழகத்திலே மிகவும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி இனமான மீனவர் சமூகம் என்பது இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பல ஆண்டுகளாக காத்து வருகிறது.
தமிழ்நாட்டிலே ஒரு கோடிக்கு அதிகமான மீனவ சொந்தங்கள் இருந்தும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் அவர்களுக்கு இன்னும் அதிகாரம் கிடைக்கவில்லை. அவர்கள் வாழ்க்கை சூழல் மிகவும் மோசமாக இருக்கிறது. கடினமான உழைப்பாளி வர்க்கத்தை சார்ந்த இந்த சமூகம் இன்னும் அரசியலிலே பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக நமது சமூக சிந்தனையாளர் அமரர் கில்பெட் ஐயா அவர்கள் அரிய பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்தி அதிலே ஆயிரக்கணக்கான ஏழை குழந்தைகளை படிப்பதற்காக வைத்திருக்கிறார்கள். சென்னையிலே அவர்களுடைய மீனவர் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தில் அவர்களுடைய பங்களிப்பு மிக பெரிய அளவில் இருந்திருக்கிறது. அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர்களுடைய எழுதிய பல நூல்கள், புத்தகங்கள், அவர்கள் சிந்தனைகள், செயல்பாடுகள் மீண்டும் எப்போதும் நாம் எல்லாம் மறக்க முடியாத அளவிற்கு மிக நல்ல அர்ப்பணிப்புகளை அவர் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த நாளில் நான் கலந்து கொண்டதற்காக அவர்களுக்கு இந்த ஊர் நல கமிட்டிக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.